சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு pmkisan பணம் 4000 ரூபாயா பட்ஜெட்டில் வருமா? நல்ல செய்தி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2026 பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று மத்திய பட்ஜெட்டை மத்திய அரசு தாக்கல் செய்ய உள்ளது. இதற்கான விவாதங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன. விவசாயிகள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்கள் இந்த பட்ஜெட்டில் இருந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக விவசாயிகள் தங்களுக்கு வழங்கப்படும் pmkisan தவணை தொகையை அதிகரிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். விவசாயிகள் pmkisansammannidhiyojana திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தவணை தொகையை இந்த ஆண்டு பட்ஜெட்டில் 2000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாயாக உயர்த்துவார்கள் என்று எதிர்பார்க்கின்றன. விவசாய அமைப்புகள் நீண்ட காலமாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றன. இந்த தொகை 4000 ரூபாயாக உயர்த்தப்பட்டால் அது விவசாயிகளுக்கு பெரிய நிவாரணமாக இருக்கும். இருப்பினும் இது குறித்த தகவல் அரசு தரப்பில் இருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரையில் வரவில்லை. pmkisan தவணை தொகை 4000 ரூபாயாக உயர்த்தப்பட்டால் விவசாயிகள் ஆண்டுக்கு ரூபாய் 12,000 பலன் பெறுவார்கள். தற்போது ஒவ்வொரு 4 மாதங்களுக்கும் ஒரு முறை தலா ரூபாய் 2000 என ஒரு ஆண்டில் மொத்தம் ரூபாய் 6000 கிடைக்கிறது. இந்த தொகை இரட்டிப்பாக்கப்பட்டால் விவசாயிகள் ஆண்டுக்கு ரூபாய் 12,000 பெறுவார்கள். அதாவது ஒவ்வொரு தவணையும் ரூபாய் 4000 இருக்கும். இந்த உயர்த்தப்பட்ட தொகை அடுத்த தவணையிலேயே கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்த தவணை பிப்ரவரி மாதத்தின் கடைசி வாரத்திலோ அல்லது மார்ச் மாதத்தின் முதல் வாரத்திலோ வரும். அடுத்ததாக pmkisansammannidhiyojana திட்டத்தின் 22வது தவணை ஹோலி பண்டிகைக்கு அருகில் வெளியிடப்படலாம். இந்த தவணையை பெற விவசாயிகள் சில முக்கியமான பணிகளை முடிக்க வேண்டும். விவசாயிகள் தங்கள் eKYC, நில சரிபார்ப்பு ஆகியவற்றை தாமதமின்றி முடிக்க வேண்டும். மேலும் தங்கள் ஆதார் அட்டையை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும். இந்த பணிகளை தாமதப்படுத்தினால் தவணை தொகை நிறுத்தப்படும். கடந்த நவம்பர் 19ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட 21வது தவணையில் eKYC முடிக்காத விவசாயிகளுக்கு பணம் நிறுத்தப்பட்டது. சுமார் 9 கோடி விவசாயிகளுக்கு இந்த தொகை பின்னர் விடுவிக்கப்பட்டது. இது போன்ற சூழலில் தற்போது pmkisan தொகையை உயர்த்தும் அறிவிப்பு பட்ஜெட்டில் வருமா என்று விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். எப்போதும் போலவே 2026 பட்ஜெட் மீதும் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக வருமான வரி, GST போன்ற விஷயங்கள் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம். அதே போல விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் ஆகியோரை மையமாக வைத்து முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. pmkisan திட்டம் அதிக கவனம் பெற்றுள்ளன. கடந்த சில ஆண்டுகளாகவே pmkisan தொகையை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. எனவே இந்த முறையாவது பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு வருமா என்று விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.